ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்ப ஸ்பான்ச்சியான கேக்கு ரொம்ப ஈஸியான முறையில் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில்
மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இதே டம்ளர்லேயே எல்லாத்தையுமே அளந்துக்கலாம். அரை டம்ளர் சர்க்கரை, ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இது கூட சின்ன ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கூட வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
வாசனையாக இருக்குது, கொஞ்சம் தான் ஊற்றினார்.
சேர்த்ததுக்கப்புறமா
நல்லா வரலன்னா வீடியோ அப்லோட் பண்ண மாட்டீங்களா? ஆ ஆமாம்.
தேவையான அளவு அரை டம்ளர் பால் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததும் கால் டம்ளர் அளவு கோல்டு வின்னர் சன்ஃப்ளவர் எந் எந்த எண்ணெயில் வந்து ஸ்மெல் இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கணும். சேர்த்தது மிக்சியில் ஒரு ரெண்டு நிமிஷம் இது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு என்கிட்ட பட்டர் பேப்பர் இல்லை, நான் ஏ ஃபோர் ஷீட்டு தான் இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி இது இது உள்ளே வந்து ஃபிட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் தடவி பாருங்கள், இந்த மாதிரி தடவி எடுத்துக்கோங்க. தடவி வச்சதும் நான் மிக்சி ஜாரில் இது பண்ண மாவை மிக்சிங்கை இதில் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். பாருங்கள் எப்படி ஊற்றுறேன்னு. ஊற்றுனதும் அந்த பபுள்ஸ் எல்லாம் இல்லாமல் கொஞ்சமாக தட்டி விடுங்க. உள்ளே வந்து கியூட்டி ஃப்ரூட்டி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன் ஒரு லேயரில். இது மேலே மறுபடியும் நான் மாவை ஊற்ற போகிறேன். இந்த மாதிரி மாவை ஊற்றுனதும் மறுபடியும் லைட்டாக தட்டி விட்டுக்கோங்க டிஃபன் பாக்ஸை. அப்போ தான் உள்ள பபுள்ஸ் எல்லாம் இல்லாமல் காற்று போகாத மாதிரி இருக்கும். இதுக்கு மேலேயும் நான் கேக்கி கியூட்டி ஃப்ரூட்டி வந்து சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் ஃபுல்லாக இதை போட்டிருக்கேன். சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் எல்லாத்துலேயுமே சேர்த்துக்கோங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதை வேக வைக்கிறதுக்கு நான் ஏற்கனவே குக்கர் அடுப்பில் ஒரு அஞ்சு நிமிஷம் சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், சேர்த்துக்கலாம் குக்கரில். உள்ளே வந்து கேஸோட இது வந்து உள்ளே வச்சு இந்த டிஃபன் பாக்ஸை நான் உள்ளே வைக்கிறேன். உள்ளே வச்சு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து இது சிம்மிலேயே நான் வேக வைக்க போகிறேன். அப்போ தான் நல்லா வெந்து வரும் கேக்கு, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா கேக் எப்படி நல்லா வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் முடிஞ்சிச்சு. பாருங்கள், கேக் வந்து நல்லா வெட்டி வந்திருக்கு. கேக்கு வெந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கத்தி எடுத்து நான் சுற்றியும் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே விட்டு பார்க்குறேன். சுற்றி எல்லா இடத்துலையுமே கேக் வந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றலாம். சூடு ஆறின பிறகு பாருங்கள், இதை வந்து தட்டில் மாற்ற போகிறோம். பாருங்கள், அந்த ஷீட்டு போட்டதுனால, ஏ ஃபோர் ஷீட்டுதுனால கேக் வந்து ஒட்டாமலேயே வந்துடுச்சு.
கேக்கு மேலே எடுத்து இது பண்ணுங்கக்கா.
பாருங்கள், கேக் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, ஸ்பான்ச்சியாக இருக்குன்னு. இது போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கேக்கு மேலே எடுத்து இது பண்ணுங்கக்கா.
Thank you friends.
ம்.